Hi friends, welcome to our channel. காடை சுக்கா பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அது எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கணும் ஒரு கடாயில். கடாய் நல்லா காஞ்சோன்னா எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு வெடிக்க போடணும். கொஞ்சம் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சம் பட்டை போடணும், கொஞ்சம் இஞ்சி, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு. கருக விட்டுறாம கலரிட்டே இருக்கணும். இவ்வளோ பொரிஞ்சால் போதும். இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரிச்சு போடணும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் இவ்வளோ வதங்கினா போதும். ஏன்னா நம்ம இந்த மசாலாவை அரைக்க தான் போகிறோம். அதனால் லைட்டாக வதங்கினா போதும். கண்ணாடி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு சின்ன தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுவும் வதங்கட்டும். ஒரு சில்லு தேங்காய் எடுத்து இப்படி பொடிசாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. தேங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். எல்லா பொருளும் வதங்கினது போதும். வாங்க இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வருவோம். நம்மளோட மசாலா ஆறட்டும். இப்போ அந்த கேப்பில் நம்ம காடை ஒரு அஞ்சு காடை வாங்கியிருக்கேன். அதை நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வந்திருக்கேன். இப்போ காடையை கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். கொஞ்சம் உப்பு, அரை உப்பு போட்டுக்கோங்க. நம்ம தேவைப்படுற உப்பு அப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறது ஞாபகம் வச்சுக்கிட்டு மசாலா சேர்க்கும் போது உப்பு கரெக்டாக போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ். தயிரும் லெமன் ஜூஸும் சேர்க்கறதுனால நம்மளோட காடை கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் அதை சேர்க்குறது. போதும். இப்போ அப்படியே நல்லா கிளறி அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம்.
இப்போ இதுதான் நம்ம அரைச்ச மசாலா. இப்போ நமக்கு காடை சுக்கா பண்ண ரெடி ஆகிட்டோம். கடாய் காய வச்சுட்டு ரெண்டு கரண்டி குண்டு கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றணும். ஏன் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்? ஏன்னா காடை ரொம்ப சூடு, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ ரெண்டு சோம்பு வெடிக்க போடுங்க. சோம்பு வெடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டால் சுக்காவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக பெரிய வெங்காயம் கொஞ்சம் போடுறோம். ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க வெங்காயம் வதங்கிறது. தக்காளி வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முதல்லயே வறுத்து நல்லா வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல ஒரு மசாலா, அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளி வதங்க போல் நம்ம சேர்க்கணும். வாங்க இப்போ மசாலா சேர்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மசாலாவோட கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் போடணும். நான் ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இறக்கும் போது மிளகுத்தூள் தூவி இறக்குவோம், அப்போ அந்த காரம் கரெக்டாக ஈக்குவல் ஆகிடும். இப்போ இதை நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு இப்போ காடையை சேர்த்துக்கலாம். ஊற வச்சு வச்சுருக்க காடையை இதில் எடுத்து போட்டுடணும். சுக்கா பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி அவ்வளோவா ஊற்ற வேண்டியது கிடையாது. ஒரு பாருங்கள், இந்த கிளாஸ் அளவு தண்ணி, ஒரு கிளாஸ் இவ்வளோ, இந்த கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்ச மசாலா, உப்பு, காரம் எல்லாம் ஃபைனல் பண்ணி போட்டாச்சு. இப்போ காடை நல்லா வேகட்டும். காடை வேகும் போது தண்ணி விடும், நான் அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனது தான் கரெக்டான பக்குவம். காடை வேகட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம தண்ணி ஒரு கிளாஸ் தானே ஊற்றணும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா கறியில் இருக்க தண்ணி எப்படி வந்திருக்குன்னு.
அப்படியே நல்லா மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போது மிளகுத்தூள் தூவி இறக்கியாச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவிட்டு அப்படியே பெரட்டி சர்வ் பண்ண வேண்டியது தான். ரெடி. அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.